ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 2026 பலன்கள் என்ன தரப்போகுது, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? ராசியிலே சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரன் என்ன பண்றாரு, 2026 தான் அவரோட ஆட்டத்தை காட்ட போறாரு. ஃபுட்பால் பார்த்திருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடைய அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலே மறைந்து விபரீத ராஜயோகத்தை பெறுகிறார். நண்பர்களே, விபரீத ராஜயோகத்தை தருகிறார் இந்த குரு பகவான். மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற குரு பகவான் நிறைய தங்கமும் வெள்ளியும் வைரமுமா கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரே ரொமான்ஸ் தான், ஒரே சந்தோஷம் தான் வாழ்க்கையில. விபரீத ராஜயோகம். 8, 11 கூடையவன். அப்ப என்ன ஆகும், மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது வாழ்க்கையே மாறப்போகிறது, நிறைய பணம் வரப்போகுது. தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பரா இருக்க போறீங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இதுவெல்லாம் வந்து எப்போ, ஜூனுக்கு அப்புறம். ஜூனுக்கு முன்னாடி ரெண்டாம் இடத்துல இருக்கார் குரு பகவான், நிறைய பணம் தரார், உடம்பை சரி பண்றார். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்த்து ஜூனுக்கு முன்னாடி ரிஷபராசிக்காரர்களுக்கு உடம்பை சரி பண்றார் சார். உடம்பை சரி பண்ணும்போது என்ன ஆகும், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னா, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். திருமூலர் சொல்றார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. கடுமையா உங்க உடம்பு நிலையை வந்து மாத்தி சரி பண்றார், உடல் பலசாலியாக்குறார், தேக பலத்தை தருகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுகிறார், ஆறாம் இடத்தை பார்த்தவர் ஆறாம் இடத்தில் இருந்து அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு வழக்கு, வம்பு, பிரச்சனை எல்லாம் உங்க வாழ்க்கை விட்டு போயிடுது. அடுத்து குரு பகவான் வந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்த்து தொழிலில் வேற லெவல் கொண்டாட்டார். இதெல்லாம் நடக்குது, ரொம்ப பிரமாதமாக நடக்குது. அடுத்ததாக இந்த குரு பகவான் இதுக்கப்புறம் சனி பார்க்குறோம். 11ஆம் இடத்து சனி வக்கரம் பெற்றிருந்தார். 11ஆம் இடத்து சனி வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆச்சுன்னா,